Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Thirukural பேஸ் பண்ணி ஒன்று பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த சேனலை புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். முக்கியமாக எங்களோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி எந்த Thirukural பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இது இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நீங்கள் கெஸ் பண்ண முடியுதா உங்களால்? உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு நிறையா பேர் நிறைய கெடுதல் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இந்த லாக்டவுன் பீரியடில் நம்மளை அந்த இதெல்லாம் மறந்துட்டு அவங்க ஹெல்ப் பண்ணணும். அவங்க கஷ்டத்தில் இருப்பாங்க, நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நிறையா பேர் இந்த இதெல்லாம் வச்சுட்டு நிறையா பேர் பேச மாட்டீங்க, பண்ண மாட்டீங்க, ஹெல்ப் ஹெல்ப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்கள் கூட சேருவாங்க. ஓகேவா? அதனால யாரும் பகை வச்சுக்காதீங்க. எல்லோரும் யாருக்குள்ளே நீங்கள் சண்டை போட்டீங்க அவங்களுக்குள்ளே நீங்கள் போய் சேருங்க. ஓகேவா? எந்த இதையும் மனசில் வச்சுக்கூடாது. ஓகே ஓகே பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ம மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.